பாபநாசம் அருகே உழவு வயலுக்கு சென்ற டிராக்டர் சேற்றில் கவிழ்ந்து டிரைவர் உயிரிழப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே சோலை பூஞ்சேரி கீழத்தெருவைச் சேர்ந்தவர் தமிழரசன், வயது முப்பத்தி ஐந்து. இவர் டிராக்டர் டிரைவராக வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் இவர் கிடங்காநத்தம் கிராமத்தில் சுப்பிரமணி என்பவருக்கு சொந்தமான வயலில் உழுது கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சேற்றில் டிராக்டர் தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் வண்டி ஓட்டுநர் தமிழரசன் சேற்றில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பாபநாசம் போலீசார் இறந்தவரின் உடலை கைப்பற்றி பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து பாபநாசம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உழவு வேலைக்கு சென்ற டிரைவர் சேற்றில் பரிதாபமாக சிக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.